T C H viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று ஒன்று சாப்பிட்டோம், இன்று ஒன்று சாப்பிட்டோம், இன்றைக்கு நமக்கு நோய் வந்துருச்சு அப்படின்னு. ஃபஸ்ட்டு வந்து எந்த நோயும் நமக்கு தானாக வருவதில்லை. நோயை வந்து நாம் தான் வரவழைத்துக் கொள்கிறோம். அதே மாதிரி ஒரு நோய் ஒரு சொல்லுவாங்க, நான் எப்போ எப்போ உங்களுக்கு சுகர் வந்துச்சு அப்படின்னா, நான் கன்சீவாக இருக்கும்போது சுகர் வந்துச்சு, நான் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன் அப்போ தான் எனக்கு சுகர் வந்துச்சு, இந்த மெடிசன் கொடுத்தாங்க சுகர் வந்துச்சு அப்படின்னு. டைப் டூ சர்க்கரை வியாதியெல்லாம் ஒரு நாள் இரண்டு நாள் ஒரு மாத காலத்துலலாம் உங்களுக்கு வர்றது கிடையாது. ஸோ யாரெல்லாம் ஹெச்பிஏஒன்சி எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸுக்கு மேலே இருக்கிறவங்கெல்லாம் சர்க்கரை நோய்க்கு பக்கத்தில் போயிட்டீங்கன்னு அர்த்தம். சிக்ஸுக்கு மேலே அவங்க சர்க்கரை நோயில் தான் இருப்பாங்க, அவங்கள விட்டுருவோம். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹெச்பிஏஒன்சி லெவல் ஃபைவ் பாயிண்ட் ஃபோருக்கு கீழே வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து ரெண்டாவது விஷயம், ரத்தத்தில் சர்க்கரை அளவு. அதாவது இந்த நான் சொல்கிறது சுகர் லெவல் கிடையாது, இன்சுலினோட லெவல். ஸோ இன்சுலினோட லெவல் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு. ஸோ அண்மையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தைக்கு பன்னிரெண்டு வயதுக்கு பையனுக்கு பார்த்தோம் அடிக்கடி யூரின் போகுது அப்படின்னா உடல் ரொம்ப ஒபீஸாக இருக்கணும். ஆனால் அவனோட பிளட் சுகர் லெவல்ஸ்லாம் நார்மலாக இருக்குது. அடுத்து அவனோட ரத்தத்தில் இன்சுலின் லெவல் பார்த்தோம் அப்படின்னா ஃபாஸ்டிங் பிபி ரெண்டுலையுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ இது என்ன காமிக்குது அப்படின்னா அவன் டைப் டூ சர்க்கரை நோய்க்கு தள்ளப்படுறான் அப்படின்னு. இதே இது ரொம்ப சிலருக்கு ஜாஸ்தியாக இருக்கும், அது வந்து டைப் டூ சர்க்கரை நோய் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். ஸோ எதுக்காக சொல்கிறேன்னா, இதெல்லாம் முன்னாடி வரக்கூடிய அறிகுறி. என்ன டாக்டர் இந்த மாதிரி நான் சும்மா சும்மா நான் பார்த்துட்டு இருக்க முடியுமா, வேறு என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, யாருக்கெல்லாம் கழு கழுத்து பகுதிகளில் ஒரு கருந்திட்டு பூசி இருக்கிற மாதிரி இருக்கும், அதே மாதிரி அக்கிள் பகுதிகளில் கருந்திட்டாக வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் இந்த கை பின் பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா கருந்திட்டு அப்படியே ஒரு லைட்டாக ஒரு பிளாக்காக ஒரு ஷெட்டிங் இது இருந்தாலே உங்களுக்கு சர்க்கரை நோய் வரப்போகுதுன்னு அர்த்தம். இப்போ இந்த விஷயம் ஒரு எட்டு வயது ஒன்பது வயது குழந்தைக்கு இருந்தது அப்படின்னா இருபது வருடங்களில் சர்க்கரை நோய் இந்த குழந்தைக்கு வரும். இருபது வருடம்ங்கிறது மேக்சிமம்னு, அதற்குள்ளே எந்த காலத்தில் வேணுமாது வரலாம். அதுவும் பெண் குழந்தைகள் அப்படிங்கிறப்ப கர்ப்பகால சர்க்கரை நோய் இதெல்லாம் வரும்னு அர்த்தம். சரி, இது ஏன் வருது அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். இது இருந்தாலே உடம்புல இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இருக்குன்னு. இந்த இன்சுலினை வந்து சரியாக உபயோகப்படுத்தலைன்னா அது சும்மா இருக்காது. என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாமல் இருக்கக்கூடிய சர்க்கரையெல்லாம் கொழுப்பாக மாற்றும், கன்வெர்ட் பண்ணும், கல்லீரலில் ஃபேட்டி லிவர் அப்படிங்கிற பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஸோ அதனால் சினைப்பை கட்டிகள் போன்றவை வரும். இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால தைராய்டு போன்ற பிரச்சனைகள்லாம் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ டோட்டலாக இவங்களுக்கு என்ன ஆகும்னா மெட்டபாலிசம் குறைய ஆரம்பிக்கும். இப்போ நம்ம சொரியாசிஸில் பார்க்குறோம், ரொம்ப அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா தோல் உறிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது, ஜாஸ்தியாக இருக்கிறனால இருபத்தெட்டு நாட்களுக்கு நம்ம கண்ணுக்கு தெரியாமல் நடக்கக்கூடிய நிகழ்வு என்ன ஆகுதுன்னா, ஒரு வெரி ஃபியூ செகண்ட்ஸில் அப்படியே ட்ரை ஆகி உறிஞ்சிட்டே இருக்குது. இவர்களுக்கு என்ன அப்படின்னா அந்த ஷெட்டிங் அவுட் இல்லாமல் மேலே மேலே மேலேயே வந்து யூஸ்வலாக அகாந்தஸ் நைக்ரிகன்னு சொல்லுவோம். அது படிந்து படிந்து என்னன்னா கருந்திட்டுகள் மாதிரி இருக்கும். குழந்தைகள் வந்து மெல்லிய தேகமாக இருந்தால் அது வந்து நோய் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. குறிப்பாக தொடர்ந்து சாப்பிடாத, கொடுப்பதெல்லாம் சாப்பிடாத குழந்தைகள், அதற்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா மெல்லிய தேகம் உடைய குழந்தைகள். குழந்தைன்னா வந்து அவங்களுக்கு வந்து சுரம் ஏற்படக்கூடாது, சளி பிடிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. உடனே பிடிச்சிருச்சுன்னா எதையாவது மருந்து போட்டு அதை அமுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு தவறான விஷயம். இது என்ன பண்ணுறோன்னா அந்த குழந்தைகளை நோய் நிலைக்கு வந்து தள்ளப்படுவோம். குழந்தைகளுக்கு பசி எடுத்ததுன்னா, கை குழந்தைனா கூட பசி எடுத்ததுன்னா குழந்தை அழச் செய்யும். அப்போ தாய் ஃபீட் பண்ணால் வந்து போதும். அது மாதிரி அவங்களா தன் தன்னுணர்வாக கொண்டு வர வைக்கணும். ஸோ இந்த செய்யக்கூடிய தவறுகளால் அவர்கள் உடம்பு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்க்கு போய் இந்த மாதிரி கருந்தட்டுகள் ஏற்படுது. ஸோ அப்போ உடல் இளைப்புக்கு நம்ம ட்ரை பண்ணணும். சரி, இதெல்லாம் சொல்கிறத ஃபாலோ பண்ணுறோம் டாக்டர், ஆனால் அதுக்கு முன்னாடி நாங்கள் வீட்டில் என்ன கைவைத்தியம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு. ஸோ இதில் நிறைய பேர் பார்லர் போய் ரிமூவ் பண்ணணும். இதை வந்து டேனிங்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் டேனிங் கிடையாது, சரியா? ஸோ அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு. ஸோ உருளைக்கிழங்கு தோல் இருக்குது பார்த்தீங்களா, அதை சீவிட்டு நல்லா மிக்சியில், அதாவது உள்ளே இருக்க அந்த பகுதியை மிக்சியில் அரைச்சிட்டு பேஸ்ட் மாதிரி எடுத்து அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து துடைக்கலாம். இல்லை வெறும் அதோட அந்த சாறை மட்டும் போடலாம். இப்படி பண்ணும்பொழுது என்னென்னா அது ஃபேட் ஆகும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, போகாது, ஃபேட் ஆகும். ஸோ ஃபே ஃபேட் ஆகிறப்ப நமக்கு பெருசாக தெரியாமல் இருக்கும். நம்ம வெயிட் ரிடக்ஷன் அதுக்கெலாம் நம்ம ட்ரை பண்ணும் பொழுது தான் அது முழுவதும் சரியாக வந்து ஆகும். தேவையில்லாமல் சர்க்கரை, நீங்கள் சர்க்கரைன்னொன்னே எல்லாரும் இல்லை இல்லை நான் எங்கள் வீட்டில் சர்க்கரையே யூஸ் பண்ணுறது இல்லைன்னு, அந்த வகையில் மட்டும் சீனி மட்டும் சர்க்கரை கிடையாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதில் கொடுக்குறீங்க, ஒரு பாலில் கொடுக்குறீங்க, தே ரொம்ப பால், அதில் சீனி, சர்க்கரை, அதுக்கப்புறம் என்னென்னா அரிசி மாவு, அப்புறம் ஒரு ஸ்வீட்டு, ஒரு பேக்கெட் ஃபுட் ஐட்டம்ஸ். நீங்கள் கணக்கு பண்ணிங்கன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த கார்போஹைட்ரேட்ஸ்க்கும் அந்த தேவையில்லாத ஃபேட்டுக்கும் பார்த்தீங்கன்னா அளவுகள் ஜாஸ்தியாகும். ஸோ அது நம்ம எக்ஸ் எக்ஸ்பெக்டட் பட்ஜெட்டோட என்ன செய்யும், ஜாஸ்தியாக போகும். அது நமக்கு நோய் நிலையைத்தான் உண்டு பண்ணும். ஸோ உருளைக்கிழங்கு எக்ஸ்டர்னலாக போடணுங்கிறது தற்காலிகமான ஒரு நிவாரணம் கூட கிடையாது, மறைப்பு தான். ஸோ அது இருக்குது அப்படின்னாலே கழுத்து பகுதிகளிலும் அக்கல் பகுதிகளும் கருந்திட்டு இருக்குனாலே அவங்களுக்கு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் ஆரம்பிச்சிருச்சு, நோயை நோக்கி போகிறாங்கன்னு. ஸோ அதற்கு நம்ம உடல் இளைப்புக்கு ட்ரை பண்ணணும். உணவில் தேவையில்லாத சர்க்கரைகள், அதிக மாவுச்சத்துள்ள உணவுகள், தேவையில்லாத ஃபேட்டி ஆசிட்ஸ், பேக்கெட் ஐட்டம்ஸ், அந்த மாதிரி விஷயத்தை வந்து அவாய்ட் பண்ணாலே சரியாயிடும். நன்றி.